வணக்கம். பெரியபாளையத்தம்மாக்கு பர்த்டே வந்துடுச்சு. என்னடா திடீர்னு பர்த்டே சொல்கிறாங்களே, என்ன விஷயம்னு புரியலையா? கிருஷ்ண பரமாத்மா தோன்றிய அதே நேரத்தில் தான் பெரிய பாளையத்தம்மாவும் தோன்றினாங்க. கிருஷ்ண பரமாத்மா பிறந்த அடுத்த மறுநொடியே பெரிய பாளையத்தம்மாவும் தோன்றினாங்க. அப்படி இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கிருஷ்ண ஜெயந்தி நம்ம எப்படி வணங்குறோமோ அதே நாள்லேயோ இல்லை அதுக்கு மறுநாள் கூட வச்சுக்கலாம், பெரிய பாளையத்தாக்கும் பர்த்டேன்னு சொல்லிட்டு நம்ம விஷ் பண்ணலாம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு பவானி அம்மன். நான் சொல்லியிருந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பவானி அம்மன் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆயர்பாடியில் வந்து யசோதை தேவி கிட்ட பவானி அம்மன் வந்து இருந்தாங்க. கம்சன் கிட்ட கிருஷ்ண பரமாத்மா பிறந்து அங்கேருந்து தான் யசோதை வீட்டுக்கு மாற்றுறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது தான் ஒரு அசிரீதி மூலியமாக தான் பெரிய பாளையத்தை வந்து கம்சன் அழிக்கிறதுக்கு எங்கள் அண்ணன் அவதரிச்சிட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து அன்றைக்கே தானே எங்கள் அம்மா நம்ம பெரிய பாலத்தாவும் பிறந்திருக்கா. அவள் பெரிய பாலத்தா கண்டிப்பாக நம்ம பர்த்டே கொண்டாடி தானே ஆகணும். பெருசாக இல்லைன்னா ஒரு சக்கரை பொங்கலை வச்சு மனசார இல்லை ஒரு ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயம் பிடிச்சி பிடிச்சா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வருஷம் இல்லை, இதுக்கப்புறம் வர வருஷம் எல்லாமே அவளுக்கான வயசு கிடையாது. அவள் இருக்கிற தள்ளாடங்கிழவிக்கு நம்ம பர்த்டே சொல்கிறதுலாம் சின்ன விஷயந்தான். இருந்தாலும் ஒரு சந்தோஷத்துக்கு பெரியவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பவானி அம்மனுக்கு சங்கு சக்கரதாரிணி நாராயண துர்கைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.